உலக பிரசித்தி பெற்ற திருவிழாக்களில் ஒன்றான திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீபத் திருவிழா கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி டிசம்பர் 13ஆம் தேதி அதிகாலை திருக்கோவில் கருவறையின் முன்பு 4 மணிக்கு பரணி தீபமும் அதனைத் தொடர்ந்து அன்று மாலை 2668 அடி உயரம் கொண்ட திருமலையின் மீது மகா தீபமும் ஏற்றப்பட்டது. சிவனும் சக்தியும் ஒன்று என்பதை உணர்த்தும் விதமாக ஏற்றப்பட்ட மகாதீப சுடராய் அண்ணாமலையார் உண்ணாமுலையம்மன் ஆகியோர் இணைந்து தொடர்ந்து 11 நாட்கள் வரை அதாவது வருகின்ற 23ஆம் தேதி வரை தீப மலையிலிருந்து ஜோதி பிழம்பாய் காட்சி தர உள்ளனர். இந்த நிலையில் கடந்த 15 நாட்களுக்கும் மேலாக பக்தர்கள் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து திருவண்ணாமலைக்கு குவிந்து வரும் நிலையில் திருவண்ணாமலை மாநகரம் மற்றும் கிரிவலப்பாதை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தொடர்ந்து தீபத் திருவிழா வரை அன்னதானம் வழங்கப்பட்டு வருகின்றது. இருந்த போதிலும் திருவண்ணாமலைக்கு நாளுக்கு நாள் பக்தர்களின் வருகை அதிகரித்து வரும் நிலையிலும் 145வது ரமணர் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த ஆதித்யராம் பவுண்டேஷன் சார்பில் நிறுவனர் சுனிதா திம்மகவுடா, அவரது கணவர் அசோக் சங்கர் மற்றும் சுவாகத் திம்மகவுடா ஆகியோர் கடந்த 3 நாட்களாகவே காலை, மாலை, இரவு என தொடர்ந்து கிரிவல பக்தர்களுக்காக அன்னதானம் வழங்கி வருகின்றனர். திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் அமைந்துள்ள ரமணர் ஆசிரமம் அருகே நேற்று மாலை தொடங்கப்பட்ட இந்த அன்னதானத்தில் 2 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் கலந்து கொள்ளும் வகையில் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து 15 ஆண்டு காலமாக வழங்கப்பட்டு வரும் அன்னதானம் நாளை இரவு 9 மணி வரை தொடர்ந்து வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.